நாங்க சொல்லக்கூடாது.
அதான் இந்தியாவிலே அதிக சிறு தொழில் செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. என்னன்னா கஞ்சா சிறு தொழில். இது சிறு தொழில் ஆயிடுச்சு. இப்போ தெரு தெருவுல தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம், கோவில், காலேஜ் எதுவுமே கிடையாது. எந்த தெருவுல போனாலும் கஞ்சா பொட்டலம் சரளமா கிடைக்கும், சரளமா கிடைக்கும். இது தமிழ்நாடு பேரை மாத்தில கஞ்சா நாடா மாத்திடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. முதலமைச்சருக்கு ஒரு எள்ளளவும் கவலையோ அக்கறையோ கிடையாது. ஏன்னா இவங்க மூன்று தலைமுறையை மதுவை குடிச்சு அழிச்சிட்டாங்க. இப்ப இந்த தலைமுறையை கஞ்சா கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில காவல்துறைக்கு தெரியாத ஒரு பொட்டலம் கஞ்சா யாரும் விற்க முடியாது. காவல்துறை இதுக்கு முழுக்க முழுக்க உடந்தையாக இருக்கிறது. இதே காவல்துறை திருநெல்வேலியில நீதிமன்றத்துல மாயாண்டின்னு ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொலை கொலை செய்யறாங்க. அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தான் காவல்துறையோட லட்சணம். அது சட்டம் ஒழுங்குடைய லட்சணம். சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில இருக்கு. அவருக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரு ஆய்வு பண்றது கூட கிடையாது. அப்ப என்ன நிலையில இருக்கும் சட்டம் ஒழுங்கு, என்ன நிலையில இருக்கும்? ஆக இதெல்லாம் தமிழ்நாடு மோசமான ஒரு மாநிலமா மாறிட்டு வருது. கடன் கடன் கடன், எங்க பார்த்தாலும் கடன். இந்த திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகமா கடன் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாத்துலயும் எல்லா தலையிலும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் இருக்குது. நிறைய என் பேர்லயும் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க கவர்மெண்ட். உங்க பேர்லயும் வாங்கியிருக்காங்க. கேட்டாங்களா உங்க கவர்மெண்ட் அனுமதி கேட்டாங்களா? இல்ல, எல்லார் பேர்லயும் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து இவங்க கட்ட போறது இல்லை. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது முக்கியமா வந்து தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கு.